நீங்கள் பார்த்துக் கொண்டு இருப்பது Karaikudi news three sixty.
Karaikudi நகர் மகர் நோன்பு பொட்டலில் நற்பவி கிரியேட்டர்ஸின் வண்ண மீன்கள் மற்றும் ஈபிள் டவர் பொருட்காட்சி தினமும் மாலை ஆறு மணிக்கு தொடங்கி இரவு ஒன்பது மணி வரை இருபத்தைந்து பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் பிப்ரவரி ஐந்தாம் தேதி வரை நடைபெற உள்ளது. எண்ணற்ற ஸ்டால்கள், பெண்களுக்கு தேவையான அழகு சாதன பொருட்கள் மற்றும் ஃபேன்சி பொருட்கள், வளையல்கள், நெக்லஸ், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள்.
மீன்கள் மற்றும் ஈஃபில் டவர் பொருட்காட்சியில்
சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் உல்லாசமாய் உற்சாகமாய் பொழுதுபோக்க
Giant wheel, Columbus, break dance, water boat, jumping balloon, mini car.
மட்டுமல்ல, உண்டு சுவைக்க ஊட்டி மிளகாய் பஜ்ஜி, டெல்லி அப்பளம், காலிஃபிளவர் சில்லி பக்கோடா, சிற்றுண்டி மற்றும் ஐஸ்கிரீம் வகைகளும் உண்டு.
அன்புடன் அழைக்கிறது.
காரைக்குடியில் வண்ண மீன்கள் மற்றும் ஈஃபில் டவர் பொருட்காட்சி நடைபெறும் நேரம் தினசரி மாலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது முப்பது மணி வரை. நடைபெறும் இடம் மகர் நோன்பு பொட்டல், காரைக்குடி. குடும்பத்துடன் வாருங்கள், குதூகலித்து மகிழுங்கள்.
Karaikudi news three sixty இணையதள தொலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.